So hi guys, welcome to Trendy Troop YouTube channel. So இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில், நம்ம தமிழ்நாட்டில், நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில், நம்மளோட தமிழ்நாட்டில் என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லி பேசலாம்னு சொல்லி தான். ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேலை சும்மா தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் இப்போவே ஆரம்பிச்சிடலாம். ஸோ மொதல் விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம் தான். நேற்று பொங்கல், தை பொங்கல் ஆரம்பிச்சது. ஸோ அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Ajith வந்து பார்த்திங்கன்னா Campa, இந்த ரிலையன்ஸ் வாங்கின Campa கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாரு. ஸோ இதோட மைய புள்ளி நமக்கு தெரிஞ்சாதான், சாரி ஸ்டார்டிங் பாயிண்ட் தெரிஞ்சாதான் நம்மளால் உள்ளே போக முடியும். ஸோ ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் like, share and comment subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கே தெரியும், நம்ம ajith kumar வந்து பார்த்திங்கன்னா ajith kumar racing அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இத்தாலி, துபாய் அந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு ரேசிங் இது நடத்துறாரு. ஸோ அது நடத்த காசு கண்டிப்பாக வேணும். ஸோ ஒரு நியூஸ் ஆர்டிக்கல் வருது, அதாவது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசன் கார் ரேசிங் நடத்த வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடியிலேருந்து நாற்பது கோடி ரூபாய் வரை தேவைப்படும். அதாவது three million dollars to five million dollars அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அது பயன்படுத்த நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் வரணும். ஸோ அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Campa இந்த Campa. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலையன்ஸ் பேஸ்ட், அதாவது நம்ம அம்பானியோட குரூப்ஸ் தான். That means Jio, புரியுதா? அவங்க தான் ஏகே ரேசிங் குரூப்போட அஃபிஷியல் எனர்ஜி பார்ட்னர் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு அவங்களோட யூனிஃபார்ம், அதாவது நம்ம ஏகே ரேசிங் டீமோட யூனிஃபார்மில் Campa எனர்ஜி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு லோகோ, இந்தியாவோட லோகோ எல்லாமே இருக்கும் அதில்.
வெறும் Campa மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிஸும் இருக்குது. ஸோ ஓகே, Campa என்பதே ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு what soft drink, அதாவது சுகர் கண்டென்ட் உடைய ஒரு கண்டாமினேட்டட் வாட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Campa. Campa மட்டும் கிடையாது, Campa, Coca Cola, Pepsi, Fanta எல்லாமே, புரியுதா? ஸோ இந்த என்ன இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாமே கெடுதி தான். ஸோ பட் ஓகே, அவர் வந்து அவரோட யூனிஃபார்மில் போட்டிருக்காரு, பணம் தேவை, ஓகே, நல்ல வேளை விளம்பரத்தில் நடிக்கலைல்ல, ப்ரொமோஷன்ஸ் அவ்வளோவா கொடுக்கலல்ல அப்படின்னு வந்து பார்த்து யோசிக்கும் போது நேற்று பொங்கலுக்கு நம்ம Ajith sir வேலையை காமிச்சிட்டார்.
நீங்கள் தம்ப்நெயில் ப்ளஸ் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது தெரியும், எனர்ஜியோட இந்த பொங்கலை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தினகரனில் ப்ளஸ் சில பல அஃபிஷியல் சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ajith sir ஃபோட்டோ போட்ட ஒரு இது வருது, கேம்பாவோட ப்ரொமோஷன். நிறைய Ajith ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஷாக். உண்மையாக சொல்லப்போனால் நானே ஒரு ஆமை தான், எஸ் நானே ஒரு Ajith ஃபேன் தான். எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது, என்ன Ajith இப்படி பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி. சரி, காசு தேவை பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கட்டும், நான் இல்லைன்னே சொல்ல. பட் போயும் போயும் Ajith வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் கம்பெனிக்கு இது பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று விஷயம் என்னன்னா, உங்களுக்கே தெரியும், Ajith வந்து பார்த்தீங்கன்னா அவரோட படத்தோட ப்ரொமோஷனுக்கே போக மாட்டார். He is a well privated person, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோவா இந்த சோஷியல் மீடியா எக்ஸ்போஷர் அவருக்கு வாங்க பிடிக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொ படத்தோட ப்ரொமோஷனும் பண்ண மாட்டார். இப்போ அதை வச்சு தான் ஃபேன்ஸே அடிக்கிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ப்ரொமோஷனுக்கு போக மாட்டீங்க, ஆனால் இந்த மாதிரி கேம்ப் இந்த தேர்ட் ரேட்டட் கோலா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கேம்பா கோலாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னணி இருக்குது. அதை பற்றி வேணா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பேசலாம். ஸோ தேர்ட் ரேட்டட் கோலாலாம் இப்போ இப்படி இது பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபேன்ஸ், பல Ajith ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாங்க. எனக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா I am proud to be Ajith fan. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஜித்தே தப்பு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாங்க. புரியுதா? நீங்கள் பண்ணுறது தப்புன்னு கண்மூடித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணல. அது வரை எனக்கு ப்ரௌட். ஆனால் Ajith பண்ணுறது தப்பு தான் உண்மையை சொல்ல போனால். இவ்வளோ இவ்வளோ ஒரு நாலேஜபிள் பர்சன் வந்து இப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஒரு டைம் விஜயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோ கோலா கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி படத்தில் அதை எதிர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா விஜய் அப்படின்னு சொல்லும்போது அவரே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருந்தார் நம்ம விஜய். ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Ajith பண்ணணும்னு சொல்லி அவங்க ஃபேனும் இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் சந்திரா, அதாவது நம்ம Ajith சாரோட பிஆர்ஓ, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் வந்து அதுக்கான ப்ரொமோஷன் அதுவே எடுத்துக்கோன்னு சொல்லி Ajith சொன்னார் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அப் சரி, அதே மாதிரி ஒரு நல்ல கூல்ட்ரிங்க் அதோட ப்ரொமோஷன் அதே ஏற்றுக்கோன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Ajith fans plus Vijay fans வந்து அடிக்கிறாங்க. விஜய் ஃபேன்ஸுக்கு கரெக்டான ஒரு சந்தர்ப்பம் கிடச்ச மாதிரி வச்சு செய்கிறாங்க. என்னை பொறுத்தவரை என்னோட ஒப்பீனியன் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Ajith பண்ணது தப்பு தான், பண்ணியிருக்கக்கூடாது தான். பட் இன்னொரு சைடு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குற ஒரு யூடியூப் சேனலில் சொன்னாங்க. வேறு எந்த சேனலில் உள்ள டிலைட் சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சினிமா அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருப்பாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாருக் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து தப்பாக இருந்தால் அதை பேன் பண்ணுங்கள், எங்ககிட்ட வந்து சொல்லாதீங்க, அதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடாது, என் வேலை நான் ஒரு ஆக்டர், எனக்கு ப்ரொமோட் பண்ணுறது வேணும், என்னோட ரெவன்யூவில் கை வைக்காதீங்க, அது தப்புன்னு செஞ்சால் நீங்கள் பேன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாருக் கான் சொல்லியிருந்தார். கரெக்ட் தான். அதுக்குன்னு கண்மூடித்தனமாக ஆக்டர்ஸும் பண்ணக்கூடாது அல்லவா? அதுதான் என்னோட ஒப்பீனியனும். ஸோ உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பல குற்றச்சாட்டுகள் இப்போது Ajith மேலே வருது, பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் என்ன மூவ் எடுக்க போகிறாருன்னு சொல்லி. ப்ளஸ் மங்காத்தாவோட ரீ ரிலீஸ் ட்ரைலர் வந்திருக்கு, அது இந்த விஷயத்தை சர்ப்ரைஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். Ajith ஃபேன்ஸ் அதை வச்சு சப் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ Ajith ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களாச்சும் பரவாயில்லப்பா இந்தியன் பிராண்டை தான் இது பண்ணோம், விஜய் அந்த காலத்தில் ஃபாரின் பிராண்டே பண்ணாருன்னு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்காக முட்டு கொடுக்குறவங்க இருக்காங்க. ஆனால் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட அந்த விஷயத்தை எதிர்த்து தான் இருக்காங்க. Very proud. சில முட்டு கொடுக்குறவங்க இல்லாமல் எப்படிங்க இருப்பாங்க, எல்லா ஃபேன் பேஸ்லேயும் இருப்பாங்க. இந்த நேரம் பார்த்து விஜய் ஃபேன்ஸும் Ajith ஃபேன்ஸும் வந்து சாரி சூர்யா ஃபேன்ஸும் விஜய் ஃபேன்ஸும் கரெக்டாக அந்த சூழ்நிலையை பிடிக்க பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. பாய்.